Hi ma'am.
Hi Pranav. Hi all, welcome back to Sowmya Mira's Kitchen. So இன்றைக்குள்ள வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெட்ரூம் உடைய டூர் தாங்க நான் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த இதில் வந்து என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிச்சனை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதோட வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது, நிறைய வரவேற்பு இருந்ததுங்க. ரொம்ப thanks அந்த வீடியோ பார்த்து எல்லோரும் கமெண்ட் பண்ணதுக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எவ்வளோ ப்ரைஸ், எவ்வளோ ஆச்சு, கலர் என்னெல்லாம் கேட்டிருந்தேன். எல்லாத்துக்கும் நான் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி பாருங்கள். இந்த Interior பண்ணவர் வந்து Mohammed Fazil, அவருடைய காண்டாக்ட் நம்பர். ஸோ இன்னென்ன நாகர்கோவில் இருக்கக்கூடியவங்க வந்து அவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவருக்கு என்ன டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பெட்ரூமுடைய டூர் பார்க்கலாங்க. ஸோ இது ஒரு 3 months back பண்ண ஒரு Interior ஒர்க்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபால் சீலிங் காமிப்பா, ஃபால் சீலிங் காமி. ஸோ இந்த ஃபால் சீலிங் எப்படி பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவுண்டு கர்வ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து அன்ஷேப்டாக பண்ணிட்டாங்க ஆக்சுவலி ஃபஸ்ட்டு. இதை நாங்கள் வந்து ஆக்சுவலி நான் பெங்களூர்லேருந்து வந்து நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் சைஸ் வந்து இந்த சைடில் மூவ் ஆகிருந்தது. திருப்பி இதை அவ்வளோத்தையும் எடுத்துட்டு திருப்பி எனக்கு ஒரு தடவை பண்ணி கொடுத்தாங்கங்க இந்த ஃபால் சீலிங். இது எல்லாமே வந்து பின்ட்ரெஸ்ட்லேருந்து நான் எடுத்தேன் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே. ஸோ அவங்களே சொன்னாங்க, பின்ட்ரெஸ்ட்லேருந்து நீங்கள் எடுங்க, நிறைய ஃபோட்டோஸ் அங்கே இருக்குது, நீ அங்கேருந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். இந்த ஃபேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிமோட் ஃபேனு. ரிமோட் ஃபேனில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிமோட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணணும் ஆக்சுவலி. ஃபேன் சுவிட்ச் ஆன் பண்ண தெரியுதா பாருங்க, ரிமோட்டில் தான் நம்ம ஆன் பண்ணோங்க. இதில் ஒரு மைனஸ் என்ன பார்த்தீங்கன்னா, காற்று ரொம்ப இல்லை. ஆக்சுவலி நார்மலுடைய ஃபேனுக்கும் இந்த ரிமோட் ஃபேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப இல்லை. காமி, காற்று ரொம்ப இல்லை, 5ல இருக்குது ஆக்சுவலி. நம்ம இந்த ஃபேனுக்கு வந்து நீங்கள் ரெகுலேட்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ரெகுலேட்டர் கனெக்ஷனை வந்து எடுத்து விட்டுறணும். இது மெயின் பாயிண்ட்டுங்க. எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெகுலேட்டர் பாயிண்ட்டை வந்து அவங்க எடுத்து விடலை. அதனால ஃபேன் என்ன ஆக ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ராடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த ராடோட சேர்த்து எனக்கு ரொட்டேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அந்த அவசரத்தில் வந்து ஹவுஸ் வார்மிங் அவசரத்தில் வந்து அவங்க அதை கட் பண்ண மறந்துட்டாங்க. அதாவது அந்த கரண்ட் வருது பார்த்தீங்களா, அதை கட் பண்ண மறந்துட்டாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேன் நான் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். நீங்கள் நார்மலாக கிராம்ப்டன், இல்லாட்டா ஹேவல்ஸ், ஸோ அந்த ஃபேன் வந்து நீங்கள் வாங்கி போடலாங்க, நல்லா காற்று வரும். ஸோ இந்த மாதிரி ரிமோட் ஃபேன் வந்து எனக்கு திருப்தி இல்லை, காற்று இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேனோட ரிமோட்டுங்க. ஸோ இதில் வந்து ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க, 1 2 3 4 அந்த இது கொடுத்துருக்காங்கங்க. ப்ளஸ் வந்துட்டு இங்கே வந்து நம்ம என்ன சொல்கிற ஃபேனோட ஸ்பீடு இது வந்து 5ல் இருக்குது. பட் எவ்வளோ ஸ்பீடில் ஓடுதுன்னு பாருங்கள், ரொம்ப கம்மியாக ஓடுது. ஒரு 3ல் வச்சா நம்ம எப்படி ஓடும் அதே மாதிரி அது ஓடுதுங்க. கண்டிப்பாக நான் இதை சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன், எனக்கு இந்த ஃபேனில் வந்து திருப்தியே இல்லை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வார்ட்ரோப் தான் பார்க்க போகிறோம். இந்த வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் நான் கொடுத்துருக்கேன். நான் பிரணவ் இந்த லைட்டை ஆன் பண்ணு, இன்னொரு லைட் இருக்குது பாரு, அந்த லைட்டை ஆன் பண்ணிடுறேன். Okay, super, thank you. So இந்த வார்ட்ரோபோடைய மெயின் இது என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கான்செப்டில் நான் கொடுத்துருக்கேங்க. ஒயிட் அண்ட் கிரே கான்செப்டில் கொடுத்துருக்கேன். வெளியில் வந்து டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலரில் வருது. இது வந்து மில்கி ஒயிட் கிடையாது, ஒரு மாதிரி வார்ம் ஒயிட் மாதிரி வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கிரே காம்பினேஷனில் வந்து நான் இந்த பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் வந்து அவர் ஒரு கிளாஸ் போட்டு தரேன்னு சொன்னார். பட் நான் தான் வேண்டான்னு சொன்னேன். எனக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கிளாஸ் எல்லாம் போட்டு அதுக்குள்ள தூசி அடையும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டுங்க. ஓகேங்களா? ஃபுல்லாகவே லாஃப்ட் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ இந்த வார்ட்ரோபோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து லாங் அண்ட் லென்த் மெல்லிசியாக கொடுத்துருக்காங்க, ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. இது நான் தான் சூஸ் பண்ணேன். எனக்கு மொத்தமே அவங்க கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. நான் வந்து அவங்களுடைய கேட்டலாக் பார்த்து நான் ஒன்றா நான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். எல்லா கலர்ஸுமே நான் வந்து சூஸ் பண்ணதாங்க. அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3Dயில் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுடைய ஒர்க் எப்படி பார்த்தீங்கன்னா சொன்ன டயத்தில் வந்து கண்டிப்பாக கொடுக்குறாங்கங்க. கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு 2-3 நாள் டிலே ஆகிடுச்சு. எனக்கு ஹவுஸ் வார்மிங்க்கு வந்து எனக்கு ரொம்பவே வந்து இந்த நெக் ஆஃப் the moment சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா நான் பெங்களூர்லேருந்து வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்களோட ஒர்க் வந்து முடிச்சிட்டாங்க. கடைசி நாளில் வந்து எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நான் சொன்ன மாதிரி 3Dயில் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அதில் நான் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணேன். ஸோ அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு நான். ஸோ அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அது பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்லிம்மாக ஸ்லீக்காக கொடுத்துருக்காங்கங்க. நான் இது வந்து பிளாக் கலர் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ உள்ளே பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹவுஸ் வார்மிங்க்கு பிரிஞ்ச திங்ஸ் தான் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இது மெயினாக உங்களோட ஒரு திங்ஸ் நான் காமிக்கிறதுக்காக தான் நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சேஃப்டி ட்ரா மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 இது கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வேணுமோ அந்த மாதிரி இதில் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து ஹேங்கர் ராட் நான் தான் கொடுக்க சொன்னேன். ஸோ ட்ரெஸ் எல்லாம் வந்து ஹேங் பண்ணுறது மாதிரி நான் கொடுக்க சொல்லியிருந்தேன். ப்ளஸ் 3 ஸ்லெட்டு மாதிரி. ஓகேங்களா?
ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு செட்டு வார்ட்ரோப் ஆக்சுவலி. ஸோ இதில் வந்து ரெண்டு ஷெல்ஃபு ப்ளஸ் வந்து ஹேங்கர்ஸ் போடக்கூடியது மாதிரி நான் கீழே தான் நான் கொடுக்க சொன்னேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேலே கொடுப்பாங்கங்க. மேலே கொடுத்தாங்கன்னா நம்ம கீழே அது கீழே துணி வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் கீழே வந்து நான் கொடுக்க சொல்லிட்டேன். நான் பாருங்கள். ஸோ 1 2 3 4 ஷெல்ஃபு எனக்கு கொடுத்துருக்காங்க. தாராளம் போதும் திங்ஸ் வைக்கிறதுக்கு. கிளாத்ஸ் எல்லாமே அதில் நம்ம வச்சுக்கலாம், நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஃப்ட் தாங்க, லாஃப்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் இதான் வார்ட்ரோபோடைய மெயின் இதுங்க. So white and grey colour காம்போவில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் இது மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இதுக்கு ஒரு மிரர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. மிரரில் வந்து ஸ்ட்ரிப் லைட் வச்சுருக்காங்க. ஆக்சுவலி ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு ரொம்ப அடைக்கலை, ஆக்சுவலி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் இந்த ட்ராவில் வந்து நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம இதில் வச்சுக்கலாங்க. ஸோ இதெல்லாம் என் பையன் சும்மா வச்சுருக்கான், ஊர்லேருந்து வந்தால் இதில் எல்லாம் வைப்பான் இல்லையா, ஸோ அதில் வச்சுருக்கான். ப்ளஸ் 3 ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த கண்ணாடி. ஸோ இந்த விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் டைப்பில் வந்து விண்டோஸ் ஸ்லைடிங் டோரில் மாதிரி நான் போட சொன்னேங்க. அவர் என்ன பில்டர் வந்து என்ன சொன்னாருன்னா, சேஃப்டி பர்பஸ்க்காக அந்த மாதிரி விண்டோஸ் நம்ம போட முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இது போட்டு கொடுத்தாங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரோலிங் ஷட்டர் இது ஆக்சுவலி. இது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஒயிட்ல இருந்தது, கிரேல இருந்தது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி brownish, light brownish and dark brownish colour இருந்தது. ஸோ நாங்கள் வந்து லைட் கிரே சூஸ் பண்ணோம். சூப்பராக இருந்தது. இப்படி போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் ஸ்லிட் மாதிரி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுவும் வந்து எங்களுக்கு Interior வந்து பண்ணி கொடுத்தாரு. இது எல்லாமே இது நம்ம என்னென்ன சொல்கிறோமோ இந்த மெட்டீரியல்ஸ்லேருந்து இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தனி ரேட்டு, இதுக்கு தனி ரேட். அதாவது இந்த வார்ட்ரோபுக்கு தனி ரேட், அவங்க போடக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து தனி ரேட்டு. வார்ட்ரோப் வந்து என்ன மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஆக்ரிலிக்குங்க. ஆக்ரிலிக் தான் நம்ம போட்டிருக்கோம் நம்ம. ஸோ அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி ஷீட் தான் ஆக்சுவலி, கொஞ்சம் ஹை அண்ட் ஷீட் தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டடி டேபிள் மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் வச்சு புக் ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள ஒரு ஸ்ட்ரிப் லைட் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு டோரு, இது ஒரு லாங் விண்டோ டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க புக்ஸ் வைக்கிறதுக்கு. ஓகேங்களா?
ஸோ இந்த சைட்லேயும் ஒரு டோர் இருக்குது, ஐ மீன் விண்டோ இருக்குது. ஸோ இந்த சைடில் உள்ள விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஏசி இருக்குது. இந்த விண்டோ நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை ஆக்சுவலி, ஏன்னா ஏசிக்காக. ஸோ இவ்வளோதாங்க. So attached bathroom. So இந்த பாத்ரூம் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து Bedroom tour ஆக்சுவலி. இன்னும் காட்டெல்லாம் வாங்கணும். காட்டெல்லாம் வாங்கிட்டு நான் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ஸோ இந்த பெட்ரூமோடைய சைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 12க்கு வந்து 16 அடிங்க. ஸோ அதில் வந்து ஸோ நம்ம என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஒவ்வொரு ஜன்னல்லையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கிரானைட் இது கொடுத்துருக்கோம். இது வந்து என்ன கிரானைட் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் கிரானைட்டுங்க. இது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ் ஆக்சுவலி. ஸோ இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜன்னலையும் கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம் ஜன்னல் ப்ளஸ் வந்து ஹாலு, அதுக்கப்புறம் டைனிங் ரூம் ப்ளஸ் வந்து கிச்சன்லேயும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கிளிட்டர் ஆகிட்டே இருக்கும் ஆக்சுவலி. நைட்டு ரொம்ப பார்க்கும்போது கிளிட்டர் ஆகும், மார்னிங்கில் நீங்கள் பார்க்கும்போது வேற ஒரு கலரில் வந்து கிளிட்டர் ஆகிட்டே இருக்கும். ஸோ ரூம், அதாவது Bedroom tour வந்து இவ்வளோ தாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது ஒரு பெட்ல மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பாத்வேல. ஸோ இதுக்கு ஒரு ஸ்விட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. நைட்டு வந்து உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா நைட் லேம்ப் இருக்குங்களா, அது ஆன் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை நீங்கள் நம்ம ஆன் போட்டுக்கலாங்க. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு ரொம்ப. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன் நான். ஸோ எது யூஸ் பண்ணணும், எது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் மன்னிச்சுங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி Sowmya mira's kitchen சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி நம்ம சந்திக்கலாம். Till then, take care, bye bye and see you soon in next video. Keep smiling and be positive always. Bye.